ஐந்து கன்சல்டன்ட்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அதில் மூவர் ஒரு வியூவாகவும் இரண்டு பேர் ஒரு வியூவாகவும் அளித்திருந்தார்கள். மீண்டும் ஐந்து பேரையும் ஒருங்கிணைந்து ஒரு குழுவை ஏற்படுத்தியிருந்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெற்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட இருக்கின்றது. அதற்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இறுதியாக ப இறுதி செய்யப்பட வேண்டிய சூழல் இருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு இன்றோ நாளையோ கொண்டு சென்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்படும். நிரந்தர தீர்வு அதனால் ஏற்படும் என்று நம்புகிறோம்.
சார், திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல பாஜகவுக்கு களம் அமைத்து கொடுப்பதே திமுக தான் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ஜா செல்லூர் ராஜு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அன்றைய தினம் கூட்டத்தில் பீஸ் கமிட்டி கூட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட முடிவிற்கு கையெழுத்திடாமல் சென்றது அதிமுக என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தார். அதற்கு பரிகாரம் தேடுவதற்காக ஏதாவது ஒன்று கருத்தை கூட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். செல்லூர் ராஜு எப்பொழுதுமே எங்கள் பக்கம் இருப்பவர்.
சார், இந்த முறை கொளத்தூர் தொகுதியில முதலமைச்சரை பொறுப்பேற்போம்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சொல்லியிருக்காரு. நேற்று நடைபெற்ற ஆய்வு அதிமுக ஆய்வு.
இப்படித்தான் வாய்க்குழுப்பெடுத்து ஜெயக்குமார் அவர்கள் முதலமைச்சரை வேண்டுமென்றாலும் கூட முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை ராயபுரத்தில் போட்டியிட்டு பார் என்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடக்கத்தோடு சொன்னார், நான் தேவையில்லை, சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்துகிறேன், அவரை வெற்றி பெற்று வா என்று கூறினார். சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்தினார். இப்போது ராயபுரத்திலிருந்து காணாமல் போய் போர்ட் எஸ்டேட்டுக்கு சென்று விட்டார். அதேபோல் வேலுமணியை வர சொல், முதல்வரிடம் போட்டி வேண்டாம், துறைமுக தொகுதி தாராளமாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது, எங்கள் முதலமைச்சர் அனுமதித்தால் அங்கே வந்து போட்டியிட சொல், வெற்றி பெற்று வர சொல், அதன் பிறகு பேசிக்கொள்ளலாம்.
மற்ற மாநிலத்துல.
தமிழக அரசு திட்டமிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத விஜய் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
அதற்கு முதலமைச்சரும் அரசும் தெளிவான விளக்கம் தந்திருக்கின்றது.